கோவையில் பாஜக தலைவர் அண்ணாமலையை காவல்துறையினர் கைது செய்ததை கண்டித்து உத்திரமேரூரில் பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளுக்கு தமிழக அரசு துணை போவதாக குற்றம் சாட்டி கோவையில் பாஜக சார்பில் மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் கருப்பு தின கண்டன பேரணி அனுமதியின்றி நடைபெற்றது. இதையடுத்து காவல்துறையினர் கோவையில் பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகளை கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேருந்து நிலையம் எதிரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை காவல்துறையினர் கைது செய்ததை கண்டித்து உத்திரமேரூர் மேற்கு ஒன்றிய தலைவர் குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் அண்ணாமலையை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் தீவிரவாதத்திற்கு தமிழக அரசு துணை போவதாக தமிழக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை செய், விடுதலை செய். கைது செய்யாதே.
காஞ்சிபுரம் மாவட்டம்.
மாநில தலைவர் விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எங்கள் அண்ணன் அண்ணாமலையை விடுதலை செய். தீவிரவாதத்தை ஆதரிக்கும் திமுகவை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம். பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும், ஊக்குவிக்கும் பயங்கரவாதிகளிடமிருந்து இந்துக்களை காப்பாற்ற விடமாட்டோம்.
தீவிரவாதத்தை ஆதரிக்கும் திமுகவை கண்டிக்கின்றோம். செய், விடுதலை செய். எங்கள் அண்ணனை விடுதலை செய்.
கருத்து சொன்னார். அதற்காக கைதா? போடாதே, போடா ஜனநாயகம். அதற்காக பொய் வழக்கா?
தீவிரவாதிகளுக்கு துணை போகாதே. விடுதலை செய், விடுதலை செய். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுதலை செய். என்ன குற்றம் செய்தார்? என்ன குற்றம் செய்தார்? அவர் என்ன தீவிரவாதியா? தீவிரவாதியா? திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜனநாயக உரிமை சொல்லக்கூடாதா? என்ன வேண்டும், என்ன வேண்டும்?